கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் ரெண்டாம் வீட்டில் வருவது இதை விட ஒரு நல்ல நேரம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது சார். இதை விட ஒரு நல்ல நேரம் இந்த உலகத்தில். அந்த செவ்வாய் தரக்கூடிய பவர். செவ்வாய்னா சேனாதிபதி சார், சேவானா சேனாதிபதி. அவர் இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது டீமை லீட் பண்ணக்கூடிய உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு கேம்பெயின் கொடுத்து அந்த கேம்பெயினை உங்களை எடுத்து பண்ண விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த கேம்பெயினை வழிநடத்தக்கூடிய அப்படி ஒரு டஃப்பான கேம்பெயின் எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன் பாஸ்ன்னு சொல்ற அந்த கெத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் செவ்வாய் தருகின்ற கெத்து. டஃப்பான விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரப்போகிறது ஐயா? ஆ ஐயா சாமி அப்படிங்கிற கடகராசிக்காரர்களே, ஐயா நீங்க ஒன்றும் சொல்லாமல் இருந்தாலே கடகராசிக்காரங்க நல்லா இருப்போம். ஏன் இந்த வன்மம்? நான் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு கடகராசிக்காரங்களை மீட் பண்ணிடுறேன் சார். சொன்னால் நம்ப மாட்டீங்க. இமிகிரேஷன் ஆபீசர் கேட்குறாரு, என்ன வேலைக்காக வெளிநாடு போகிறீங்க? அப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சார் நம்ம தம்பி மனோன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வீட்டில் டைவர்ஸ் ஆக போகுது, நான் தான் போய் சேர்த்து வைக்க போகிறேன் நான் சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சும்மா கதை விடாதீங்க சார், உங்களை தான் நான் பார்த்துருக்கேனே, நீங்கள் ராம்ஜி தானே, சரி நான் கடகராசி எப்படி இருக்கு? ஐயோ கடகராசி நம்மள விடாது போல இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் ரெண்டாம் வீட்டில் வருவது இதை விட ஒரு நல்ல நேரம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது சார். இதை விட ஒரு நல்ல நேரம் இந்த உலகத்திலே கிடையாது. ஐந்து கூடிய யோகாதிபதி தனாதிபதி வீட்டிற்கு வரான், தனாதிபதி வீட்டிற்கு வருகிறான். இதை விட ஒரு நல்ல நேரம் உலகத்தில் உண்டானா கண்டுபிடிச்சாதான் முடியும். பிள்ளைகளால் நற்பெயர், பிள்ளைகளால் கௌரவம், தன லாபம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் தரக்கூடியவர் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையும் அள்ளித்தரார். ஐந்து கூடிய என்ன சொல்றது யோகாதிபதி சார். உலகத்துல எதை சொல்றோம், காயும் எனக்கு கல்யாணம் ஒரு யோகம் இருக்கா சார்? உங்களுக்கு இருக்கு சார் அப்படி சொல்லுவார் அவர். அந்த மாதிரி சார் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா சார்? உங்களுக்கு சினிமாவில் நடிக்கிற யோகம் இருக்கா? அப்படிலாம் யோகம். அந்த யோகம்ங்கிற வார்த்தையுடைய அந்த வேல்யூ பாருங்க, அந்த எசன்ஸ் ஆஃப் the word. அந்த பாக்கியம் இருக்கான்னு கேட்பாங்க. உங்களோட சேர்ந்து சாப்பிட்ற பாக்கியம் அடியனுக்கு உண்டா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? பாக்கியம், யோகம் எல்லாம் ஒரே வார்த்தை தான், ஒரே பொருள் தரும் வார்த்தைகள் தான். எனக்கு அந்த அனுகிரகம் இருக்கா? எனக்கு அந்த பிராப்தி இருக்கா? பிராப்தியும் அதே மாதிரி மீனிங் தான்.
எனக்கு அப்போ இந்த யோகத்தை தரக்கூடியவர் ரெண்டாம் வீட்டிற்கு வந்தால் என்ன ஆகும்? ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கமாண்டிங் அத்தாரிட்டி, ரெண்டுன்னா குரல். அந்த குரல்ங்கிற இடத்துல செவ்வாய் வரும் பொழுது அவை மரியாதை. சார், உலகத்துல ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அவை மரியாதை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் போறாங்க இருக்காங்க, நீங்க போறீங்க, ஏய் வாடா வாடா எப்படா இருக்க, எங்கடா போயிட்டு இருந்தியடா, ரெஸ்பான்ஸ். அந்த அவை மரியாதைங்கிறது அதுதான். உங்களை ஒரு ஆளுனே மதிக்கலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க வீட்டில் நீங்க வரீங்க, வாப்பா உட்காருப்பா, எப்படிப்பா இருக்க, கம்பெனிலாம் எப்படிப்பா போகுது, ஆ நல்லா போகுதுமா, ஆ தங்கச்சி கல்யாணம் போல நல்லா இருக்கேடா. நீங்கள் பேசணும், அவங்க பதிலுக்கு பேசணும். அந்த அவை மரியாதைங்கிறது எவ்வளவு முக்கியம். நீங்கள் போறீங்க, ஆ வாடா உட்காரு, அவங்க பாட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளை எவனுமே ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறான். சில பேர் சார், சிவ சில பேருக்கு தான் அந்த பிராப்தம் உண்டு. நான் அடிக்கடி சொல்வேன், யாருக்கு அந்த அவை மரியாதை உண்டு தெரியுமா? யாரெல்லாம் உழைப்பாளிகளோ அவர்களுக்கு அந்த அவை மரியாதை தன்னால் வந்து சேரும். ஒரு வீட்டில் நீங்கள் ஒர்க்கிங் பாடியாக இருந்து பாருங்க, அவை மரியாதை தன்னால் வரும். நாலு மாப்பிள்ளை, நீங்கள் தான் வேலைக்கு போகிற மாப்பிள்ளை, உங்கள் மரியாதையே வேற. காரணம் அதுதான். அந்த ஐந்து கோடி ரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது கமாண்டிங் அத்தாரிட்டி, இன்னும் ஒரே சத்தம், கமாண்டிங் அத்தாரிட்டி. அதுதான் அந்த செவ்வாய் தரக்கூடிய பவர். செவ்வாய்னா சேனாதிபதி சார், செவ்வானா சேனாதிபதி. அவர் இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது டீமை லீட் பண்ணக்கூடிய உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு கேம்பெயின் கொடுத்து அந்த கேம்பெயினை உங்களை எடுத்து பண்ண விட்டுருவாங்க. உலகத்தில் நான் தான் அந்த மாதிரி நிறைய கேம்பெயினில் மாட்டியிருக்கேன் சார். ஆஃபீஸில் இருந்தால் டீம் லீடர் மூஞ்ச பார்த்துட்டே இருக்கணுன்ட்டு யார்டு இருக்கும், பெரிய யார்டு. இந்த யார்டில் நிறையா வண்டிலாம் நிறுத்தி வச்சுருப்பாங்க, அதில் தான் கேம்பெயின் கொடுப்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் என்னுடைய பால்ய இதில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ ஏதாவது பிரேக் ஒயர் அந்து போயிடும், அந்த ஒயரை மட்டும் மாற்றணும், இந்த கேம்பெயின் கொடுப்பாங்க. ஆஹா கேம்பெயின் எவ்வளோ ஜாலி, பத்து நாளைக்கு கேம்பெயின் கொடுத்துட்டாங்க. கேம்பெயின்னா என்னென்னா ஒரு பத்து எம்ப்ளாயிஸை போட்டு அங்கே வேலை பார்க்கணும், அந்த யார்ட்லேயே இருக்கணும், யார்ட்லேயே தெரியணும், ஆஃபீஸ் வர தேவையில்ல, சந்தோஷம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஒரு மொட்டை காடு, ஃபுல்லாக வெயில், ஒவ்வொரு காரும் அப்படியே நெருப்பாக எரியுது. ஆஹா நம்மளை கேம்பெயினுக்கு அனுப்புனது ஜாலி பண்ணுறதுக்கு இல்லை, நம்மளை பழி வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த கேம்பெயினை வழிநடத்தக்கூடிய அப்படி ஒரு டஃப்பான கேம்பெயின் எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன் பாஸ்ன்னு சொல்கிற அந்த கெத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் செவ்வாய் தருகின்ற கெத்து.
டஃப்பான விஷயம். ஸ்போர்ட்ஸில் இருக்க கோச்செல்லாம் குட் மார்னிங் கோச் கேட்கல, குட் மார்னிங் கோச் கேட்கல, சத்தமா. இந்த சீன்லாம் யாருக்கு வரும் சொல்லுங்க? உண்மையிலே நீங்கள் கோச்சாக இருந்தால் இந்த மாதிரி பந்தாலாம் பண்ணலாம். உண்மையிலே நீங்கள் ஒரு பாடி பில்டராக இருந்தால் அப்படிலாம் பண்ணலாம். அப்படி அப்படி செஸ்டெல்லாம் அப்படி தூக்கி காட்டலாம், எல்லாம் பண்ணலாம். இப்போ நான்லாம் பண்ணால் பொங்கல் மாதிரி இருக்கும். ஸோ அப்போது சொல்லும் போது தான் ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஸ்ரீமடத்தில் ஒரு நாள் அப்படி தான் சுவாமிக்கு இது பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது லேடிஸ்லாம் வெளியே நிற்கிறாங்க. நான் சொன்னேன், தீபாராதனை முடிஞ்சுது, பெண்கள் எல்லாம் யாராவது ஒருத்தர் பாடுங்க. இல்லை இல்லை பாட தெரியாதுன்ட்டாங்க. நான் உடனே இந்த பாக்யாத லட்சுமி பாரம்மா கௌரி கல்யாண வைபோகமே ஏதாவது பாடுங்கம்மா. இல்லை பாட மாட்டேன். பாட மாட்டியா அப்படின்ட்டு முன்பெல்லாம் பெண்கள் பாடுவார்கள் அப்படின்னு அப்படி கவிதையா, முன்பெல்லாம் பெண்கள் பாடுவார்கள். அதுக்கு ஒரு லேடிஸ் ஒருத்தவங்க சொன்னாங்க, முன்பெல்லாம் ஆண்கள் திடகாத்திரமாக இருந்தார்கள், உங்களை பார்த்தா கூட தான் பொங்கல் மாதிரி இருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டேன்னா அவங்கள, ச்சே எவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க. அப்போ இந்த ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது உணவு இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கெல்லாம் ரொம்ப அருமையான நேரம். ஸ்போர்ட்ஸ்னால வரக்கூடிய பணம், கோச்சிங். சார் உங்கள்கிட்ட கோச்சா சார் கொடுத்து வச்சிருக்கணும் சார், டியூஷன் ஃபீஸ் வச்சுக்கோங்க, ஜிம்மு மாஸ்டர் உங்களை நான் மாஸ்டராக ஏற்றுக்கிறேன், பர்சனல் ட்ரைனராக ஏற்றுக்கிறேன். இதெல்லாம் தான் இதெல்லாம் உடல் வலு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உலகத்திலே நண்பர்களே, ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகிறதுக்கிற ஒரே வழி என்ன? ரியல் எஸ்டேட் பண்ணுறது தான், வேறு வழியே கிடையாது. ஒரு பெரிய இடம் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒரு பெரிய பார்ட்டி வாங்குறாரு, ரெண்டு பேருக்கு நடுவில் நீங்கள் கோஆர்டினேட் பண்ணுறீங்க, ஒரே கமிஷன் காசு ஒரு கோடி வந்துருச்சு, வெரி குட், அவ்வளோதான். காசு பணம் துட்டு மணி மணி கட்டப்பட்டுச்சு நைட்டில் கலக்கு. சார் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தானே வாழ்க்கை. எத்தனை பேர் என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கை எடுத்துக்கிறீங்க சொல்லுங்க? இங்க பாருங்க, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வரும்பொழுது ஓவர் நைட்ல வீடு மாறிடுது. கடகராசிக்காரர்கள் பயங்கரமா சம்பாதிக்க போறீங்க. அவை மரியாதை கிடைக்க போகிறது. ஆண்களே, அவை மரியாதை கிடைக்க வேண்டுமென்றால் அதன் அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அவை மரியாதையின் அர்த்தம் உழைப்பு. உழைக்கிறவங்களுக்கு தான் அவமரியா அவை மரியாதை வரும், மற்றவர்களுக்கு அவமரியாதை வரும். உழைப்பவர்களுக்கு அவை மரியாதை, உழைப்பில்லாதவர்களுக்கு அவமரியாதை, அவ்வளவுதான். இது உலகத்தின் நியதி. அதனால கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. கிளாங் நகரிலே. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நான் மலேசியா போயிருவேன்னு நினைக்கிறேன். இங்கே ஊரில் இருப்பேனானே தெரில, அந்தளவுக்கு மலேசியா போகிறதும் வரதுமா இருக்குது.
ஆகிய நாளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.